அந்த கும்பல் வந்து எங்களை தாண்டி இந்த கட்சி இந்த ஆட்சிகள் இந்த அதிகாரங்களை நம்பி உங்கள் மகன் இல்லை நான் சொன்னது தான் என்னை தாண்டித்தான் என் காரை நிலத்தில் ஒரு மன்னன் நீ சொன்னியே பறந்துள்ள ஏர்போர்ட் கட்டி பாருங்க தொட்டா முடியாதுங்க எட்டு படி தாள போச்சது தள்ளுதான முடி நீ போட்டு காட்டு பார்ப்போம் நீ சிக்காருக்கு ரெண்டாயிர க எடுத்து காட்டு பார்ப்போம் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கட்சி ஆரம்பித்து போராடம் வந்ததுக்கு என்ன சீமான கோயிலுக்கு நேர்ந்து விட்டேன் ஐயனார் கோயில் கற்பனை சாமிக்கு நேர்ந்து விட்ட கோயில் கல மாதிரி நேர்ந்து விட்டுக்கான் ஒரு வேலையும் கிடையாது இந்த கட்சி தேர்ந்தது போட்டி அதெல்லாம் அஞ்சாவது பட்சம் ஆறாம் பட்சம் ஓட்டு போட்டா போடு போடா போ நான் முன் ஓட்டுக்கானவன் அல்ல நீ வாழ்கிற இந்த நாட்டுக்கானவன் நீங்க எல்லாம் வரிமையை வச்சுக்கா போராட்டம் வரல நான் போராட்டம் அறிவித்த தான் தீர்மானம் நடக்குது ஏன்னா சீமா போரா அங்கே நிப்பான் அவன் சண்டை போடுவான் எனக்கு அனுமதி தரல காவல்துறை தரல நீதிமன்றம் தரல நான் அதை பத்தி கவலையும் படல அணுகுலை போன்ற நச்ச ஆலைகளை நிறுவுவது திற்காடு தொழிற்சாலை அமைப்பது வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி சொல்லி நில வளத்தை வேட்டையாடுகிற ஒரு வேட்டைக்காடாக நமது தாய் நிலம் தமிழ்நாட்டை இவர்கள் மாற்றி நிறுத்திவிட்டார் இப்போது கடைசிக்கு நம்முடைய அரிட்டாப்பட்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அவர்கள் சொல்வது இதுவரை ஒப்பந்தம் போட்டிருப்பது வந்து ஐயாயிரம் ஏக்கர் என்று சொல்றாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுக்கிறதுக்கு அதாவது மொத்தமா உர கழிவு விட்டு போங்க அவ்வளவுதான் வேற ஒண்ணும் சொல்லல என் அருமை சொந்தங்கள் என்னிலும் இடையே என் தம்பிதங்கள் என்னை பெற்ற பேரண்டு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ள ஒரு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை கொண்டு போய் அங்கே மறுபடியும் குடியமர்த்தி விடலாம் ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலோ அல்லது மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்த இடத்திலோ அல்லது நிலக்கரியை தோண்டி எடுத்த இடத்திலோ இதுபோல கன்ஸ்டன் என்ற சுரங்கங்கள் அமைத்து அதை வெட்டி எடுத்த இடங்களிலே மக்கள் மறு குடியேறி வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது அப்ப சொந்த நாட்டுக்குள்ளே நாம் நிலங்களை இழந்து நம் வாழ்விடத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக நாடற்றவர்களாக நிலமற்றவர்களாக இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் உருவாகி வருகிறது சொந்த நாட்டுக்குள்ளே அகதியாக இப்ப ஈழ தாயகத்தில் இலங்கையில் சிங்களர்கள் நம்மளை அடித்து விரட்டினார்கள் நம் வாழ்விடங்களை ஆக்கிரமித்தார்கள் நம்மளை நிலமற்றவர்களாக நாடற்றவர்களாக நம்ம அகதியாக சென்றோம் தான் இங்கே நடக்கும் அடித்து விரட்டினால் விரட்டுவார்கள் மக்களுக்கானது ஆனால் அப்படி இருக்க தனிப்பட்ட பிற முதலாளிகளுக்கானதாக இங்கே மாற்றி நீதிருக்கிறார்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சி நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை என்று கற்பிப்பதை எப்படி ஏற்பது ஏற்கனவே ஸ்டெர்லைட் அதே தான் நான் அவருடைய வேளாந்தா நிறுவனம் தான் நேரடியாக வேளாந்தா என்றால் தமிழர்கள் ஏற்கனவே அது வந்து நான் விழிப்புறது நான் மீத்தே நீத்தே நெடுக்கும் போது அந்த போராட்டத்துக்கு நான் போய் போராடினேன் மக்கள் இது மாதிரி செய்து போராடும் போது எப்போது ஆபத்து என்று தெரிகிறது நிலங்களில் சிடிர் திடீர் என்று சீ பற்றி எரிகிற போது தெரிகிறது என்னென்றால் அது நீட்டே நீத்தேன் எடுக்க அனுமதிச்சதுதான் நான் போய் போராடும் போது பல ஆயிரக்கணக்கில் காவலர்களை குவித்து வச்சிருந்தார்கள் என்னை அப்படின்னு தனியாக தள்ளி கொண்டு போய் ஒரு அதிகாரி கூட்டிட்டு போய் வாங்க வாங்க என்று கூட்டிட்டு போய் அந்த கிணறு நீத்தேன் எடுக்கிற கிணத்துக்கு அருகே நீக்கி வச்சு பேசினார் சீமான் பதினேழு ஆண்டுகளாக எடுக்கிறோம் நீங்கள் இப்போது வந்து போராடுகிறீர்களே என்று எனக்கு தூக்கி வாய்ப்புள்ள என்ன பதினேழு ஆண்டு அடிக்கலாமா இந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது இந்த கிணறு கொண்ட நாங்க கேட்கிற போது உங்கள் மக்கள் தான் எங்க வயல்ல எடுங்க எங்க வயல்ல வந்து எடுங்கள் என்று சொன்னார்கள் அப்போது நீங்க என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன் நாங்கள் மண்ணெண்ணை எடுக்கப் போகிறோம் என்று சொன்னோம் மண்ணெண்ணெய் தானே இருக்கிற சீமத்தை நினைச்சு என் மக்கள் விட்டுட்டான் கடைசி தான் தீ பிடிச்சி எரியும் போதான் தெரிஞ்சு ஆகா இது பேராபத்து அப்படின்னு விளையிற நேரத்துல திடீர்னு தீ அந்த மீத்தை எடுத்துட்டு போற குழாய் ஒட்டச்சுக்கிட்டு எரியும் வீட்டுல வந்து வீட்டுல வந்து சமைக்கும் போது தண்ணி எடுத்து குடிச்சா மஞ்சளா இருக்கும் வெள்ளையா சோறு இருக்க வேண்டியது மஞ்சளவே மஞ்சள் புத்த மஞ்சள் மாதிரி இருக்கும் அதை பார்க்கும்போது நம்ம மக்களுக்கு தெரியுதா ஆகா பேராபத்தானது நிலத்தின் நீர் தன்மை மாறி நீர் நஞ்சாயிடுது இனி இது வாழ்வதற்கான இடமாக இல்லை என்ற அன்னைக்குதான் என் மக்கள் எச்சரிச்சு வெளியில வந்து போராட இதே இதேதான் கெயில் எரிவாயு குழாய் ஒவ்வொரு நிலத்தில நம்ம அச்சா பெட்டியில மட்டும் இல்ல நாடங்களும் இது இந்த மகன் உறுதியாக நாடங்களும் நடந்த எல்லா போராட்டங்களையும் நின்று போராடிய ஒரே மகன் நான் என்கிற அந்த உரிமை நான் ஒரு தான் அங்க சைமாவா கடலூர்ல போடுறோம் அங்க சிப்காலுக்கு நிலம் பறிக்கிறாங்க விவசாயி முதல்ல சீமாவா கூப்பிடு எனக்கு தான் தெரியும் இது என் தாயின் மடி நான் பிறந்து வளர்ந்த என் நிலம் என் நிலத்தை இழந்தால் இனத்தை இழப்பேன் என்று ஏன் என்றால் ஒருபடி மனை எவனுக்கும் விட்டு தர முடியாது என்பதற்காகவே தான் என்னுடைய பாட்டங்கள் என்னுடைய பாட்டங்கள் தீரன் சின்னமலை கூலித்தேவன் மருது பாண்டியர் எங்கள் பாட்டியார் வேறு நாச்சியார் ஆலகமுத்துக்கோள் சுந்தரலிங்கம் வெள்ளையத்தேவன் எல்லாரும் போராடி தூக்கிலே தொங்கினான் வீரச்சாவை தருவினார் எங்கள் அருமை பெரும்பாட்டில் கப்பலோட்டிய தமிழன் வாவு சிதம்பரனார் செக்கை இழுத்ததும் இந்த மண்ணில் வெள்ளைகளுக்கு ஒரு வழி மண்ணை தரக்கூடாது தர தொட விடமாட்டோம் என்பதற்காகத்தான் என் அருமை தொந்தங்களே அன்று வெள்ளைக்காரனுக்கு ஒரு வழி மண்ணை குடக்க கூடாது என்று போராடிய அந்த மான மரவர்களின் பேரனும் பேத்திகளும் இந்த கொள்ளைக்காரர்களை அதே நிலத்தில் ஒருபடி மண்ணை என்னிடம் என் மண் என் உரிமை வந்து எங்களை தாண்டி இந்த கட்சி இந்த ஆட்சிகள் இந்த அதிகாரங்களை நம்பி உங்கள் மகன் இல்லை நான் சொன்னதான் என்னை தாண்டித்தான் என் தாய் நிலத்தில் ஒருபடி மண்ணை நீ நீ சொன்னியே பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பாருங்க ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்து காட்டு பார்ப்போம் நீங்கள் அச்சத்தை கைவிடுங்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது போராட வந்ததுக்கு என்னெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஐயனார் கோயில் கற்பனை சாமிக்கு விட்ட கோயில் காலம் நேர்ந்து விட்டுதான் ஒரு வேலையும் கிடையாது கட்சி தேர்தல் போட்டி அதெல்லாம் அஞ்சாவது பட்சம் ஆறாம் பட்சம் ஓட்டு போட்டா போடு போலா போ நான் உன் நீ என்னைதான் இந்த நாட்டு காணவன் இந்த நாட்டுல வேறான் அகர்வாளர் அவர் அப்ப தாத்த வந்தாலும் என் நிலத்துல ஒரு கள்ள கூட இருக்கு அது ஒரு காரணம் நாங்க கண்முடிச்சு சின்ன பிள்ளைல தாக்கிட்டு பணிகளும் ஒரு கால கிட்ட வித்துவிட்ட நிறைய இடத்தை எங்களுக்கு தெரியல வந்து அஸ்டர்ல நட்டுட்ட நீ இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம வந்து ஓட்டிட்டானா அணுலைய இவன் தெரியாம மீத்தே நீத்தன் வந்து என் தாயின் ஈர கொலையா இருக்கிற மீத்தேன் ஈத்தேன் இதை எடுத்தா எரிகாற்று சிலிண்டர் இல்லாம எப்படி சமைக்கிறதுன்னு பூமியின் ஈர கொலை எடுத்துட்டா அப்புறம் என்னை கேட்டான் ஒரு ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு இதெல்லாம் எடுக்காம எப்படி இங்க சமைக்கிறது இதெல்லாம் எடுத்துட்டா எதை இங்க சமைக்கிறதுன்னு கேட்டா அவர்கிட்ட பதில் இல்லை வயிறு பசியோட வயிற்ற போட்டுட்டு இதை எரிக்கிற காத்து டங்ஸ்டன்னு தாமிரம் அந்த ஸ்டெர்லைட்ல கேட்டா ஸ்டெர்லைட் அது இல்லாம தாமிர ஆலைக்கு பண்ணுவீங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை தாகத்திற்கு தண்ணி இல்லை என்பதை பற்றி யோசிக்காமல் தாமிரத்தை பற்றி யோசிக்கிறவர்கள் இவர்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள் அப்படிதான் பண்ணாங்க இதை தோண்டி எடுத்தா ஒண்ணு கிடையாது ஏழுக்கு மேற்பட்ட பாறை மலைகள் ஏரி குளங்கள் இருநூறுக்கு மேற்பட்ட நீரூற்றுகள் வரலாற்று பெரும் வரும் கல்வெட்டுகள் சமண கோயில்கள் பல்லுயிர் பெருக்கம் பல அரிய பறவைகள் பூச்சிகள் எல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பூமியின் சொர்க்கமாக இருக்கிற என் தாய் நிலம் அரிட்டா அதை சுற்றி இருக்கிற மீனாட்சிபுரம் குரம் என்ற இவர்களே கொடுத்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மீனாட்சிபுரமும் அதித்தாபட்டி சூழ் சுற்றுச்சூழலுக்கு பாதி பேர் படுத்துற பகுதியா இருக்கிறது என்று அப்புறம் தீப்பி அதுல வந்து நீ அதிதாபட்டினி வந்து ஏறி எதுனா அவன் சுதந்திர போயிட்டே இருப்பான் என் அருமை பெற்றோர்களே என்னிலும் இல்ல என் தம்பிதங்கில உங்கள்கிட்ட சொல்ற உங்கள் மகன் நான் கண்ணார பார்த்தேன் டால்மியாவுக்கு சிமெண்ட் எடுத்து குடுக்கிறேன் என்று தொழிற்சாலை சேலத்துல யாராவது ஒருவர் போய் நீங்க போய் பார்க்கலாம் பிள்ளைகள் சுற்றுலா தலம் உள்ள நுழைய விட மாட்டான் மலை அடிவாரத்தில் பத்தாயிரம் ஏக்கரை பறித்து கொடுத்தவர்கள் இவர்கள் இதை போலியா அந்த முதலாளிக்கு ஒரு வெறி நாய் வேட்டி சேலை எப்படி தூர போடுமா அப்படி போட்டு போயிட்டே இருந்தான் பத்தாயிரம் ஏக்கர் பொண்ணு விளைகிற நிலம் மலை அடிவாரத்துல சேலத்துல அந்த பத்தாயிரம் ஏக்கர் என்ன பார்க்க போன என்னை உள்ள நுழைய விடல இத போய் ஒரு ஊரா பேசுவாங்க பத்தாயிரம் ஏக்கரும் இன்னைக்கு சேலத்தின் குப்பை மேடாக மாறிடுது அப்படி நம்ம நிலத்தை மாற்றுவான் இந்த வேதாந்த ராஜஸ்தான் ஒரு மாநிலத்தை இருக்கான் என் நிலம் எப்படி போன அவளுக்கு என்ன என் காற்று விஷமானா என்ன என் நீர் நஞ்சானா என்ன என் உணவு விஷமானா அவளுக்கு என்ன அவளுக்கு காசு அதனால நாங்க இப்ப நீங்க எல்லாம் வருவீங்கன்னு வச்சு நான் போராட வரல நான் போராட்ட அறிவிச்ச பிறகு தான் தீர்மானம் நடக்குது ஏன்னா சீமா போறான் அங்கே நிப்பான் அவன் சண்டை போடுவாங்க எனக்கு அனுமதி தரல காவல்துறை தரல நீதிமன்றம் தரல நான் அதை பத்தி கவலையும் வரல ஏன்னா நான் கேட்டது உங்ககிட்ட போராட அனுமதி தான் எனக்கு பாதுகாப்பு இல்ல ஏன்னா நாங்க இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எனக்கு என்ன பாதுகாப்பு கருப்பனைய சாமி தான் காவலுக்கு செய்வான் கருப்பனையா சாமியை பாதுகாக்கிறதுக்கு நூறு ஆளு அதனால எனக்கு தேவையில்லை நாங்கதான் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு தான் இருக்கு ஒண்ணும் கிடையாது அதனால உங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்னு தான் நான் உங்களை நம்பி வரல நாங்க வேற இடத்துல போராடுறதுன்னு முடிவு பண்ணி வந்தோம் ஏன்னா உங்களை அச்சுறுத்துவாங்க வழக்கு போடுவோம் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது அது ஒரு பிள்ளைங்க என்னண்ணா ஒரு ரெண்டு போராட்டமா பார்த்திருக்கேன் ஜனம் இதே தான் வேலை கட்சியோட கண்ணீன்னு கருவாடை சுட்டுன்னு கிளம்பிருவோம் பஞ்சம்பளுக்கு போற மாதிரி காலையில் எழுந்துருச்சா இன்னைக்கு எந்த ஊர்லப்பா போராட்டம் அன்னையா இன்னைக்கு அடிச்சா பெட்டின்னு இன்னைக்கு அடிச்சிட்டா பெட்டி இதே வேலைதான் ஒவ்வொரு ஊர்லையும் பல பிரச்சனைகள் நமக்கு ஆனா என்ன ஆனாலும் சரி நம் வாழ்விடத்தை பன்னடுங்காலமாக நீண்டு நிலைத்து வாழ்கிற நம் தாயின் நிலத்தை பூமியை எதற்காக விட்டுக் கொடுக்க கூடாது அப்படி ஒரு அவங்க சொல்லு கேரளாவில இருந்து கேரளாவில இருந்து ஒரிசாவுக்கு போகுது இந்த கெயில் அந்த எரி காற்று அது எப்படின்னு பாருங்க இருந்து நெடுஞ்சாலை பாதை வழிய வருது தமிழ்நாட்டில இருந்து ஒரிசாவுக்கு அப்படியே பாதை வழிய போகுது நம்ம ஊர்ல மட்டும் நிலத்துக்குள்ள பழிச்சு கொண்டு வரா நாங்க போய் போராடும் போது நீங்க பாட்டுக்கு மேல விவசாயம் இங்க நாங்க பாட்டுக்கு பூமிக்களை கொண்டு போறோம் அப்பா அந்த அப்பாட்ட பெரியப்பா அந்த மாதிரி போய் போராடக்கும்போது நான் கேட்டேன் பெரியப்பா இது எதுக்கு பெரியப்பா விட்டுங்க ஏயா தண்ணி உள்ள போகுதுன்னா நாங்க தொடுபடு குழுபுளும் பூமிக்குள்ள கீழே தண்ணி தானே போகுதுன்னு நாங்க விட்டு அப்படி கடைசியா என்ன வருதுன்னா அந்த எரிவாயு அந்த காற்று அந்த வெடிச்சு அந்த கேஸ் வெடிச்சு ஒரு வேலை பேராபத்து ஏற்பட்டா இந்த நிலத்தின் உரிமையாளர் தான் அதுக்கு பொறுப்பே இருக்கணும் அதுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம் நிலத்தையும் கொடுத்துட்டு நாங்க தூக்கல வர வந்துடுவோம் அப்புறம் தான் எந்திரிச்சு தெருவுக்கு வந்து போராட ஆரம்பித்தோம் இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் நடக்குது அதுல என்னன்னா அவங்க சொன்ன காரணம் நீங்க வாரத்துக்கு மேலாப்புல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்க நாங்க கீழே குழாயை கொண்டு போறோம் அப்ப நாங்க சொன்னேன் நீங்க வாரத்துக்கு நடந்து போங்க நாங்க அந்த கெண்ட காலம் மட்டும் அப்படியே வச்சு எடுத்துக்கிறோம் நாங்க பாட்டு அந்த மலையை எடுத்துக்கிட்டு கள்ளத்திரங்க எடுத்துட்டு போயிடுறோம் நீங்க இருந்த படுத்துருங்க உங்க ஈர கொலையை மட்டும் அப்படியே உழவிட்டு போயிடுறோம் இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்பா அதை இருக்க சொல்லைய முடிஞ்சிருவேன் அப்படின்னு அது இதுதான் மழமொழி நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி வந்து கதை சொல்றோம் ஒரு ஊர்ல பே பெரிய மலை முழுங்கி மகாதேவன் தான்னு நான் ஏதோ பாட்டி கதை விடுது அது எப்படி மலைய முழுங்கும்னா அது பூதம் அது பூதம் பா அப்படின்னு அன்னைக்கு அது கதைன்னு நினைச்சேன் இப்பதான் அது உண்மையிலே தெரியுது பல ப மழ முழுங்கி மகாதேவங்க பல பிசாசிகள் பூதங்கள் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க இதனால அச்சப்படுவது பயப்படுவது பற்றி கவலைப்படாதீங்க வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு மகன் என் மேல நூத்தி ஐம்பது வழக்கு நூத்தி ஐம்பது வழக்கு ஒன்னு கொலை கொள்ளையடிச்சதுலாம் இல்ல போராடுனு தான் இப்ப கூட இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பேசி போறது கூட நாளைக்கு ஒரு வழக்க போட்டு வரும் நான் வாங்கி வாங்கி பையன் வச்சுக்கிறது அதிகமா தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோகிராப் போட்ட ஒரு ஆள் நான் தான் பல போலீஸ் இல்ல ஒரு மாசம் கையெழுத்து போடு ஒரு நாள் பாத்தா ஒரு ஆட்டத்துக்கு பாத்தாலாம் ஒரு மாசத்துக்கு போடு பாரு அதனால எதுக்கும் பயந்து ஒண்ணு செய்ய முடியாது குழம்பி நின்னு சாதிக்க முடியாது போராடி தான் ஒன்றிணைந்த மேலிருந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியில ஒண்ணும் நடந்ததில்ல அரிதா பட்டி நம்ம அன்னை நிலம் என்னனாலும் சரி பாதுகாக்கிறேன் எந்த கொம்பனாலும் வந்து எடுக்க இல்ல நீங்க நம்பிக்கையோட இருங்க நீங்களே விடுசி மான் எடுத்துட்டு போட்டோம்னு சொன்னாலும் நான் விடுறதா இல்லை அதனால நீங்க எந்த கவலையும் விடாம நம்பிக்கையோட இருங்க நான் முன்னாடியே வர்றது இங்க அப்ப நீங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தீங்க எங்க தம்பிகள் தங்க எல்லாம் உங்களோட பங்கேற்று இருந்தாங்க சரி ஆரம்பிக்கிட்டு வருவோம் ஏன்னா வெவ்வேறு பிரச்சனைகள்ல நாங்க இருங்க உங்கள் பிள்ளைகள் பேர் அரணாக எப்படி இந்த ஐட்டாப்பட்டியை சுற்றி மலைகள் பெரும் அரணாக நின்று பாதுகாப்பதோ அப்படி உங்கள் பிள்ளைகள் நம் மண்ணை பாதுகாக்க அரணாக நிற்போம் என்கிற உறுதியை உங்களுக்கு தருகிறேன் இது சத்தியம் ஊர் காவல் தெய்வம் கற்பனை சாஹித சத்தியம் அண்ணன் சீமானவர்கள் தமிழகத்தின் மஞ்சு விரட்டு நடைபெறாமல் இருக்கும் பொழுது நமது பகுதியில் நான் அண்ணனும் தான் வந்து அண்ணன் தலைமையேற்று மாற்த்து இந்த மஞ்சிரட்டை தமிழகத்தில் நனத்தி காட்டுவோம் என்ற பெருமையை அண்ணன் கொடுத்தது அன்னைக்கு நடத்தவே கூடாது நாங்க வந்து நடத்துறோம் நடத்தினோம் அப்படித்தான் எடுத்துருவோம்